ஈசனின் அகமான சிவமே தன்னை ஒரு பிரதி போட்ட, சிவமே தன்னை ஒரு ஜெராக்ஸ் போட்டு என் உயிரில் மேலான உணர்வே நித்தம் நித்தம் பிரபஞ்ச சபையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஒன்றும் இகலோக கணக்கு ஒன்றும் ஒன்று கூட்டல் ஒன்று இரண்டு. பிரபஞ்ச சபையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஒன்றும் ஒன்றே. சீடர்களும் சிவமகா வாலைச்சித்திரம் ஒன்றே, சீடர்களும் சிவமகா வாலைச்சித்திரம் அகத்தி பெருமானும் ஒன்றே. ஒன்றும் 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 ஒன்றே, ஒன்றில் ஒன்றே, ஒன்றே ஒன்றாய் ஒன்றில் ஒன்று கலந்து உயிர் கலப்புற்று சிவத்தின் அடிமை சித்தர்களின் அடிமையாக நான் எழுப்பும் வினாவானது. ஓம் அகத்தீசாய நமக.
இது அகத்தியம் பணி செய்யும் தலம், அப்படித்தான் இருக்கும்.
நான்
சிவபெருமானே பணி செய்யும் தலம். சித்தனுக்கு அகத்தியனும் அகத்தியனுக்கு சித்தனும் சிவபெருமானுக்கு சித்தர்களும் பணி செய்யும் தலம்தான் பிரபஞ்ச மகாசபை தலம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் என்கின்ற அரக்கன் தான் தனது என்கின்ற தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தைகளான காம, நீங்கள் அடிக்கடி சொல்லும் காம குரோத லோப மதம் ஆச்சரியம் என்கின்ற அந்நிலைகள், பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி எண்ணங்கள், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், இதை வந்து நீங்கள் அந்த ஒவ்வொரு நிலையும் எங்கள் சீடர்களுக்கு அது என்ன நிலை, அது ஏதோ வட சொ வடமொழி சொற்கள்னு நினச்சிடக்கூடாது, அது சமஸ்கிருத வார்த்தை நினைக்கக்கூடாது. அது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் விகிதாச்சாரப்படி இருக்குது. அந்த விகிதாச்சாரம் தான் குறைவாக இருக்குது, ஒருத்தருக்கு கூட இருக்குது, அவ்வளோதானே தவிர வேறொன்றும் இல்லை. அந்த அந்த அழுக்க, அந்த அசுத்தத்தை நாங்கள் எப்படிலாம் அதை நுகர்றோம் எங்களை அறியாமல், அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம், இதன் மூலம் நாங்கள் எப்படி அதை உணர்றோம், அதை எப்படி நுகர்றோம், அதை வந்து விளக்கி அந்த ஒவ்வொரு நிலையும் ஏற்கனவே ஆதி கைலாய சு சூட்சும நூல் மூலம் இதை விளக்கியிருக்கீங்களான்னு தெரியல. நான் கேட்ட வரைக்கும் அது அது வந்து நான் கவனிக்கப்படாமல் கூட இருந்திருக்கலாம். இப்போது இச்சபையில் அதை விளக்கி சொல்லுங்கள் ஐயனே. ஓம் அகத்தி சாய நமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்சபையாய் பொற்சபையாய் பொன்னம்பல மகாதேவன் அமர்ந்து பிரபஞ்சத்தை அரசாளும் சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. சபை சபை என்று உரைக்கின்றோமே, அது என்ன? சபை என்றால் யார் இருக்கின்றார்? ஒரு மனிதன் அமர்ந்து உரையாடுவான். அவன் உரையாடுகின்ற பொழுது அவரவர்கள் அங்கும் இங்குமாக உரையாடி கொண்டு, இவன் எதுவோ இங்கிட்டு உரையாடி கொண்டிருப்பான், அவர்கள் அந்த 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 புறம் எதையோ அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் பெரும்பாலும் நிறைய இடங்களில் இருக்கக்கூடிய சபை.
ஆனால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்பது ஒரு சபை அல்ல, அது ஒரு சபை அல்ல. பல்வேறு பரிணாமங்களில் பரிமாணங்களில் அமர்ந்திருக்கும் அமைந்திருக்கும் சபை. அங்கு ஒரு சிறு கட்டிட வளாகங்கள் அமைந்திருக்கும். அக்கட்டிட வளாகங்களுக்குள் இருக்கக்கூடிய அடுக்கடுக்கான பரிமாண நிலைகளிலே சித்தர்கள் சிவத்தை வணங்கும் சபை, திருமுருகப் பெருமானுடைய அடியார்கள் அமர்ந்து திருமுருகனை வணங்கும் சபை, ஆற்றல் கொண்டு சப்த ரிஷிமார்கள் சப்த கன்னிமார்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் சபை, மன்னர்கள் வாழ்ந்த மன்னர்கள் ஆன்மாக்களாக வந்து அமர்ந்து அவர்கள் தவம் செய்யும் சபை. இன்னொன்று, சீடர்களின் ஆகமங்களை அவர்கள் அவர்கள் மூலமாக பெற்ற ஆகமங்களை சிவத்தை நோக்கி சித்தர்கள் வணங்கி தவம் இருக்கும் சபை ஒரு சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று இன்னும் பல்வேறு பரிமாணங்கள் இருக்கின்றது. பாதாள கங்கா நதிநீரில் சிவமகா வாலைச்சித்தன் தவம் இருக்கும் சபையில் அவனை சுற்றி தவம் இருக்கின்ற புண்ணிய ஆற்றலெல்லாம் நிறைந்திருக்கும் சபை ஒரு சபை. கூறுவதற்கு எதுவோ ஒரு விடுகதை போல் தெரியும், ஒரு மாய நிலை போல் தெரியும். உண்மை இம்மாய நிலையை ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் சயனத்தில் தன்னுடைய தூக்கத்தில் கனவில் மூடா காட்சியாகவும் கண்டுகொண்டு வருகின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அகத்தியன் உரைக்கவில்லை, சிவமகா வாலைச்சித்தன் உரைக்கவில்லை, சீடர்கள் உரைக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் சித்தனுக்கு அத்தகைய சாதனத்தின் மூலமாக அழைத்து, ஐயா தங்களை கண்டோம், ஐயா அகத்தியரை கண்டோம், இத்து சீடனை கண்டோம், அவரை கண்டோம், இவரை கண்டோம், கன்னிமூல ஆனைமுகனை கண்டோம், பெரும் ஆ யானை வடிவத்தில் சபைக்குள் நுழைவதைக் கண்டோம், எங்கள் இல்லத்தில் நுழைவதைக் கண்டோம் என்று கூறுகின்றார்கள். இதுவெல்லாம் அச்சபையினுடைய பேராற்றல். ஆகவே அதனை சபை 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 என்று உள்ளூர உரைக்க உரைக்கின்றோம் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு சபைதனில் ஒரு மானிடன் இவன் உரைக்கின்றவாறு வினா எழுப்பினான். காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளுக்குள் எவ்வாறு செல்கின்றார்கள், அதனின்று விடுபடுவதற்குரிய அத்தகைய நிலை என்ன, அதன் பொருள் என்ன? ஒரு மானிடன் பிறக்கின்ற பொழுது அவனுக்குள் அவனுடைய பூர்வ ஜென்ம நிலைப்பாட்டு தொடர்பால் காமம் குரோதம் லோபம் மதமாச்சரியம் என்னும் நிலைகள் புகுத்தப்பட்டிருக்கின்றன. அது புகுத்தப்பட்டிருக்கின்றன. அது எவ்வாறு அதன் பணியை செய்கின்றதெனில், முதலாவதாக காமம் என்பது யாம் உரைத்தவாறு சற்று முன் உரைத்தவாறு ஆசை, அதுவே காமம். ஒவ்வொரு பொருளின் மேல் வைப்பதும் ஆசை. குரோதம் என்பது அது விரோத மனப்பான்மை, ஒருவர் மேல் நீங்கா விரோத குணம். பரம்பரை பரம்பரையாக அவன் எனக்கு எதிரியடா, பல்வேறு ஜென்மமாக அவன் எனக்கு எதிரியடா என்று ஒருவன் உரைத்து கொண்டிருப்பது அது குரோத நிலை. மானிடன் இன்னொரு மானிடன் மேல் வைப்பது. மதம் என்பது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய திமிர் குணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யானைக்கு மதம் பிடிக்கின்றது என்று கூறுகின்றார்களே, அதுபோல் அவனுக்குள் இருக்கக்கூடிய ஒரு திமிர் நிலை இதுவெல்லாம் மானிடனுக்குள் புகுந்திருக்கின்றது. குரோதம் என்பது ஒரு விதமான அது விரோத நிலையையும் அதற்கும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அந்நிலையையும் கலந்தாற் போல் உள்ளது. இது ஒன்றுக்கொன்றும் தொடர்புடையது. குரோதமும் விரோதமும் ஒன்றாகவே அது கலந்திருக்கும். மாச்சரியம் என்பது, லோபம் என்பது கஞ்சத்தனம். லோபம் என்பது கஞ்சத்தனமாக எதையும் தனக்காக தனக்காக, தன் பிள்ளை, தன் மனைவி, தன் சொத்து, தன் வீட்டார், தன் உறவாளர், தன் சாதி, தன் இனம், தன் ஊர், தன் அத்தகைய நிலைக்குள் சென்று தனக்கு தனக்கு தனக்கென்று வைத்துக் கொள்வது ஒரு லோப நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மாச்சரியம் என்பது இவற்றையெல்லாம் இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு பெருமகா நிலை இருக்கின்றதே, அதுவே மாச்சரியம் என்று கூறுகின்றோம். இத்துணை நிலையையும் ஒருவன் உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற பொழுது எப்படி அவன் மானிடனாக இருப்பான்? அவன் மூடனாகத்தான் இருப்பான்,
ஓம் அகத்தீசாய நமக.
பெரு மூடனாகத்தான் இருப்பான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதனை எவ்வாறு அறிந்து கொள்வது என்று வினவினான். அதைத்தான் அகத்தியன் உரைக்கின்றோம். குழந்தையாக இருந்து பிறக்கின்ற பொழுது சித்தன் உரைத்தவாறு பஞ்ச இந்திரியங்களின் மூலமாக தெரிகின்ற காட்சிகள், அவனுடைய வயது பருவம், இளவயது பருவம் தொடர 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 அத்தகைய இந்திரியங்கள் பணியாற்றுகின்ற பொழுது அதற்குள் அவன் செலு செல்லப்படுகின்றான், செலுத்தப்படுகின்றான். அவ்வாறு அவன் செலுத்தப்படுகின்ற பொழுது அவனுடைய பூர்வ ஜென்ம பாவமும் அத்தகைய புண்ணியமும் பணியாற்றுகின்றது. இதில் எது இவன் உணர்வுக்குள் இருந்து அதனை முந்துகின்றானோ, பாவத்தை புண்ணியம் முந்துகின்றதா, புண்ணியத்தை பாவம் முந்துகின்றதா என்கின்ற போட்டியில் எது உயர்கின்றதோ அதற்குரிய பலனை அவன் அடைந்து கொண்டே வருகின்றான் வாழ்வியலில் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அவன் வாழும் காலங்களில் இது போன்ற ஒரு குருவின் தொடர்பு, குரு கூட அல்ல, ஒரு ஆலயத்திற்கு சென்று வருவது, ஒரு இறை உணர்வோடு வலம் வருவது, எவருக்கும் தீமை செய்யாது இருக்கக்கூடிய அத்தகைய நிலையோடு பயணப்பட வேண்டும் என்று அவன் முயற்சித்து செல்கின்ற பொழுது அவனை ஒரு புறம் வினை இழுக்கின்ற பொழுதும் அதனோடு போரிட்டு சண்டையிட்டு ஒருவன் சென்று கொண்டிருக்கின்றானே, அதுவே பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் இடையில் நடக்கக்கூடிய போர், சண்டை. அது அது ஒரு சம்ஹார போர் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நம.
அவ்வாறு சண்டையிடுகின்ற பொழுது எது ஜெயிக்கின்றதோ அதற்குரிய பலனை அவன் அனுபவித்துக் கொண்டு வருகின்றான். அவ்வாறு இது சாதாரண மானிட நிலையிலிருந்து உழன்று வருவோர்களுக்குரிய அந்நிலை. அது எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றது? அவன் பிறக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலைகளின் மூலமாக அவனுடைய வாழ்க்கை முறை நிர்ணயிக்கப்படுகின்றது, பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல். அவ்வாறு ஒருவன் சாதாரண மாநில நிலையில் யாம் உரைத்தவாறு உழன்று வருகின்ற பொழுது கிரக சஞ்சார நிலைகளோடு அவன் பாவ புண்ணிய நிலைகள் எல்லாம் கலந்து பணியாற்றி அவனை ஒரு வாழ்வியல் நிலையோடு பயணப்பட வைக்கின்றது. இதுவெல்லாம் மாறுபட்டு ஒரு இறை நிலையோடு இறை சிந்தனையோடு அவன் பாவ புண்ணியங்களோடு சண்டையிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இது போன்று பிரபஞ்ச மகா சபை போன்ற ஒரு சபை தொடர்பு, ஒரு இறையாளன் தொடர்பு, ஒரு சித்தனின் தொடர்பு, அவனை வழிகாட்டுவதற்கு இறையே இறங்கி வந்து ஒரு மானிடன் ரூபத்தில் யாம் அகத்தியன் உரைக்கின்றோன். சிவபெருமான் நேரடியாக வரமாட்டார். அகத்தியன் நேரடியாக ஒரு சாதாரண மானிடன் நிலத்தில் வரமாட்டார். அத்தகைய நிலை என்பது இன்னொரு மானிடன் மூலமாகத்தான் அவனுக்கு இது போன்ற சபைதனை அடையாளம் காட்ட முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் வாழ்வியல் நிலையில் உழன்று வருகின்ற பொழுது இது போன்ற சபைதனை ஒரு மானிடன் இரையாக இருந்து அவனை வழிகாட்டி அவனுடைய திசை மாறுகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு கிரக சஞ்சார நிலைகளின் சுழற்சி மாறுபடுகின்றது. அவ்வாறு கிரக சஞ்சார சுழற்சி நிலைகள் மாறுபடுவது எவ்வாறு? இவன் ஒரு சபையை, ஒரு குருவை, ஒரு இறையை சரணடைகின்ற பொழுது அத்தகைய சுழற்சி முறை மாறுபாட்டுக்குள் செல்கின்றது. நீங்கள் கூறுவீர்கள், இகலோகத்தில் கூறுவார்கள், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டதடா, எத்தகைய புண்ணியம் ஆற்றினோமோ காப்பாற்றி விட்டது இத்தகைய இடரிலிருந்து இத்தகைய ஆபத்திலிருந்து என்று. உண்மையில் உரைக்கின்றோம், நீ செய்த புண்ணியம் காப்பாற்றி இருக்கின்றது என்று.
ஓம் அகத்தீசாய நம.
பூர்வ ஜென்மத்தில் நீராற்றிய புண்ணியம் முன்னோர் மூத்தோர்களின் ஆசியால் அது காக்கப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் நிச்சயமாக உரைப்போம். அது உண்மை, நிதர்சனம், நித்தியம், சத்தியம். பூர்வ ஜென்ம புண்ணியமே உன்னை காப்பாற்றுகின்ற பொழுது நீர் வாழும் ஜென்மத்தில் புண்ணியம் ஆற்றினால் அது எத்தகைய பலனை கொடுக்கும் அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்புண்ணியமும் இப்புண்ணியமும் இணைகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பெரும் புண்ணியத்தோடு புண்ணியங்கள் இணைகின்ற பொழுது கிரகங்கள் கைகட்டி நிற்கின்றன.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உண்மை. ஒரு இறை நிலை, இறை சிந்தனையோடு ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது இவற்றையெல்லாம் காண்கின்ற கிரகங்கள் கைகட்டி நிற்கின்றன, உன் பின்னால் மூன்று அடி இடைவெளி விட்டு.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளிலிருந்து ஒரு மனிதன் விடுபட்டு விடுபட்டு வேறுபட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்றான், சபையோடு தொடர்பில் இருக்கின்றான், சஞ்சாரங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவன் வினையே அவனை ஜெயிக்கும் நேரங்கள் வருகின்ற பொழுது மானிடன் தானே சபல சஞ்சல சந்தேக நிலைகளுக்குள் சென்று அவனுடைய பாவங்கள் முந்துகின்ற பொழுது, அவன் வேற்று நிலைக்குள் செல்கின்ற பொழுது, ஒரு வினையை கையில் எடுக்கின்ற பொழுது, ஒரு வினை எனில் யாம் உரைத்தவாறு பஞ்ச பாதக நிலைகள், பஞ்சபாவ நிலைகளில் ஏதாவது ஒன்று. மாற்றான் மனைவியை அபகரிப்பது, மாற்றான் சொத்தினை அபகரிப்பது, மழலையை சிசுவை கொல்வது, இதுபோன்று இருபெரும் பாவங்களோடு இணைந்த ஐந்து பாவ நிலைகளை அவன் செய்கின்ற பொழுது இதுதான் மன்னிக்க முடியாத பாவங்கள் என்று இகலோகத்தில் கலியுகத்தில் சான்றோர்கள் ஆன்றோர்கள் உரைத்து வருகின்றார்கள் அல்லவா? இத்தகைய பாவ நிலைகளுக்குள் செல்கின்ற பொழுது அவன் வினைக்குள் அவன் அகப்பட்டு கிரக சஞ்சார நிலைகள் அவனுக்குள் புகுந்து அவனை அவனை மாற்று நிலைக்கு கொண்டு சென்று அதனோடு அவன் உழன்று வருகின்ற நிலையே வாழ்வியலில் அவனால் அவனுக்குள் ஏற்படுத்தப்படுகின்ற, நிச்சயம் உணர்ந்து வைத்துக் கொள்ளுங்கள், அவனால் அவனுக்குள் ஏற்படுத்தப்படுகின்ற இடர் இன்னல்கள் நோய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிணி என்பது வினையே என்றும் அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது பஞ்சபாவ நிலைகள். இது மட்டுமல்ல, ஒரு குருவினுடைய வணக்கத்திற்கு அவனை வணங்குவதற்குள் செய்கின்ற நிந்தனை இருக்கின்றதே, குரு நிந்தனை. குரு காட்டுகின்ற வழிகளிலிருந்து வேறுபடுவது, நல்வழியில் செல்வது போல் சென்று கொண்டு குருவினுடைய உபதேச நிலைகளை எல்லாம் ஏற்று பெற்றுக்கொண்டு, ஒரு உயர் உபதேச நிலைகளை எல்லாம் ஏற்று பெற்றுக்கொண்டு அக்குரு காட்டும் வழிநிலைகளிலிருந்து, ஒரு சபை காட்டும் வழிநிலைகளிலிருந்து ஒரு சீடன் வேறுபட்டு செல்வானே ஆயின் அது பஞ்ச பாவ நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அந்நிலைகளுக்குள் செல்கின்ற சீடனுக்கு குருவால் ஒன்றும் செய்ய இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பில் வேண்டுமானால் அச்சீடனை குரு ஒரு மனிதாபிமான நிலையில் மன்னிப்பு வழங்கி இத்தகைய பூவுலகில் நடமாட வைக்க முடியும். ஆனால் பிரபஞ்சம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. அப்பிரபஞ்சம் காட்டுகின்ற வழிகளிலிருந்து மாறுபடுகின்ற பொழுது அதற்கு மன்னிப்பில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குள் அகத்தியனே தலையிட முடியாது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் கிரக சஞ்சாரங்களிலிருந்து விடுபட்டு வேறுபட்டு குருவினுடைய அனுக்கிரக அனுசரணையோடு அவன் மாறுபட்டு நிற்கின்ற பொழுது அற்புதமாக அத்தகைய நிலைகளுக்குள் சென்ற அகத்தியன் சிவபெருமானின் திருவடி தொட்டு வணங்குவோம். எப்பொழுது? குருவின் திருவடியை உண்மையாய் பற்றுகின்ற பொழுது,
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கூறிய கூற்றுக்களை உண்மையாய் பற்றுகின்ற பொழுது, அவன் மெய்க்குள் உண்மையை கொண்டு உண்மையாய் பற்றுகின்ற பொழுது, குருவின் திருவடி யார் திருவடி?
சிவத்தின் திருவடி. அவ்வாறு சிவத்தின் திருவடியை பற்றி கொள்கின்ற பொழுது சிவம் நிச்சயமாக மன்னிப்பளித்து காத்து நின்று சபையோடு ஒன்ற வைத்து பிரபஞ்சத்தோடு ஒன்ற வைத்து வாழ வைக்கின்ற அற்புதமான ஞான நிலையோடு பயணிக்கின்ற அற்புத நிலையை வழங்குவார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒவ்வொரு நிலைகளுக்குள்ளும் இத்தகைய நிலைகளிலிருந்து ஒருவன் வேறுபட வேண்டும், மாறுபட வேண்டும், அவனை அவன் உணர வேண்டும். எவ்வாறு? தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை ஆற்ற வேண்டும்.
அகத்தீசாய நமக.
பொருளீட்டல் முழுவதையும் தர வேண்டியதில்லை. நீர் உமது சொந்த பொருளீட்டலில் இருந்து ஒரு சிறு பகுதியை தானமாக அகத்திய நான் முன்னொரு முறை உரைத்தவாறு வழங்குகின்ற பொழுது பிரபஞ்சம் அதனை உற்று நோக்குகின்றது. அதிலிருந்து உமக்குரிய அத்தகைய வாழ்வியல் நிலைகள் மேம்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் ஆற்றுகின்ற புண்ணியத்தால் முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு ஆற்றுகின்ற அத்தகைய திதி தர்ப்பண நிலை போன்ற காரியங்களால் அவர்களை குளிர்விக்கின்ற பொழுது அவர்கள் உன்மேல் கரிசனம் செய்து முன்னோர் மூத்தோர்கள் ஆசிக்குள் இருந்து சிவமும் ஆசி கொடுத்து உங்களை உங்களை இத்தகைய இகலோக நிலையிலிருந்து வேறுபட்டு மாறுபட்டு ஞான நிலையோடு பயணப்பட வைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறே ஒருவன் இத்தகைய நிலையிலிருந்து வேறுபட வேண்டும், ஒருவன் தன்னை காக்க வேண்டும். எவ்வாறு இவன் உரைத்தவாறு பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதினில் சூரிய உதயத்திற்கு முன்பாக குலதெய்வ நாமம் கூறி அவன் இஷ்ட தெய்வத்தின் நாமம் கூறி இக்குருவை குருவாக ஏற்றுக்கொண்டால் சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்தை கூறி ஏற்றுக்கொள்கின்ற குருவினுடைய நாமத்தை கூறி சபை இருக்கும் திசை நோக்கி அமர்ந்து ஒரு நாளிகை ஒன்னேகால் நாளிகை இருபத்தி நான்கு அல்லது முப்பது நிமிடம் அவன் அவனை மறந்து யாம் மட்டுமே உள்ளோம், சிவம் மட்டுமே இருக்கின்றார், எம்மோடு குரு மட்டுமே இருக்கின்றார் என்று நினைந்து அமர்ந்து தவம் ஆற்றுகின்ற பொழுது உள்ளுக்குள் எழுகின்ற தவ கனல் இருக்கின்றதே, மூலாதார நிலையிலிருந்து எழுகின்ற தவக்கனல் அத்தகைய வெப்ப காற்று மேல் எழுந்து ஆற்றலால் குருவினுடைய அனுக்கிரக அத்தகைய சரணாகதி நிலைக்குள் நீ இருந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது குருவிற்கும் சீடனுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்று உரைத்தோமே, அத்தகைய தொடர்பு என்பது ஒரு அருள் வளையமாக காக்கப்பட்டு பிரபஞ்ச அருள் வளையமாக காக்கப்பட்டு உன் தவக்காப்பு புரிகின்றது குருவினுடைய ஆற்றல். அவ்வாறு அத்தகைய ஆற்றலின் மூலம் உன் தவம் சித்தி அடைகின்ற பொழுது இருக்கும் இடம் இருக்கும் தலத்தினை மறந்து நீர் அமர்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழும் தவக்கணல், தவ காற்று, வெப்ப காற்று, சிவ காற்று, சித்த காற்று, குருவினுடைய ஆற்றல் காற்று என்பது உன்னை காத்து நிற்கின்றது என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை அதைத்தான் யாம் உரைத்தோம். உமை வீழ்த்த ஒருவன் வருவானேயாயின் அவன் சிந்தையை மாற்றுகின்ற சக்தி உனக்குள் தான் உள்ளது.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் தவம் என்பது சாதாரண நிலை அல்ல சீடர்களே, மாந்தர்களே. தியானம் தவம் என்பது, யோகம் என்பது சாதாரண நிலை அல்ல. சிவம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார். எப்படி தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார்? சும்மா உட்கார்ந்து தவம் இருந்து கொண்டிருக்கின்றார். சிவனே என்று சிவன் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு நீ அமர வேண்டும். வேண்டுதல் இல்லா வணங்குதல் நிலை. தவத்தில் அமர்கின்ற பொழுது எனக்கு அதை கொடு, இதை கொடு, நிலம் கொடு, நிலபுலன் கொடு, எனக்கு சொந்தக்காரர் நிறையா கொடு, என் மகள் அத்த அத்தகைய படிப்பில் உயர வேண்டும், அதை உயர வேண்டும், தேவையில்லை. நீர் உன்னை மறந்து, யாம் அதைத்தான் உரைத்தோம், நீரும் சிவம் மற்றும் குரு மட்டுமே அமர்ந்திருக்கின்றோம் என்று அமர்கின்ற பொழுது அத்துணை பதினாறு பேர் செல்வங்களும் உமை வந்தடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு அத்தகைய தவம் தவம் உயர்கின்ற பொழுது ஒரு மண்டல நாள் ஒரு மானிடன் தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தவத்தில் அமர்கின்றானே ஆயின் அவன் வாழ்க்கையில் ஞானத்தில் முதல் படியை எடுத்து வைத்திருக்கின்றான் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மண்டல நாள் கூட அல்ல, அம்மண்டல நாளை நோக்கி பயணப்படுகின்ற இருபது இருபத்தி ஓரு நாட்களுக்குள் நீர் நினைத்த காரியம் நடைபெறவில்லை எனில் அகத்தியன் யாம் பிரபஞ்ச மகா சபை விட்டு அகன்று விடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இது நிகழும். சபையில் விஸ்வாமித்திரன் உரைத்தான். சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவுருவப் படம் அங்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு கீழே அமர்ந்து பாருங்கள், ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தவத்தில் அமர்ந்து பாருங்கள், பிரபஞ்ச அதிர்வை உணரவில்லை எனில் விஸ்வாமித்திரன் சபை விட்டு அகன்று விடுகின்றோம் என்று
ஓம் அகத்தீசாய நமக.
கண்டார்கள். சிவமகா ராத்திரி பெருவிழாவினில் அமர்ந்திருந்தார்கள். எப்படி அமர்ந்திருந்தார்கள் என்று அச்சபை நாடி வராதோர் இச்சற்சங்கத்திற்கு முதலாவதாக வந்தோர் சீடர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது திரு கைலாயமாகவே காட்சியளித்தது.
ஓம் அகத்தீசாய நமக.
கைலாயத்தில் கூட சிவம் மூச்சு விடும் காற்று கேட்கும், அத்தகைய சப்தம் கேட்கும். அங்கு சிவம் கூட அமைதியாயிருந்தார். அகத்தியன் மட்டும்தான் ஒலித்துக் கொண்டிருந்தோம் இதுபோல் கூக்குரலிட்டு.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்திற்குள் சிவமகா வாலைச்சித்தனும் சிவமும் அண்ட பிரம்மாண்டமும் அடங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. எப்பொழுது? சிவமகாராத்திரி பெருவிழா முதல் ஜாம கால பூஜை தொடங்கிய காலத்திலிருந்து இறுதி கால பூஜை நிகழ்வுறுகின்ற காலம் வரை அகத்தியன் உரைத்துக் கொண்டிருந்தோம். எவ்வாறு இச்சீடனுக்குள் இருந்து யாம் உரைக்கின்றோம், இன்றல்ல அடுத்த சற்சங்க நிகழ்வு வரை இவனை அமர வைத்து உரையாடச் சொன்னால் உரையாடுவான் நிச்சயமாய்.
ஓம் அகத்தீசாய
ஏனெனில் இச்சீடன் உரையாடவில்லை என்பதை ஊர்ஜிதமாக அகத்தியன் தெரிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்கு என்ன தெரியும்? இவன் உரைத்தவாறு ஒன்றும் கற்கவில்லை, ஒரு நூல் கூட கையில் எடுத்து படித்ததில்லை அகத்தியன் கூறுகின்றோம்.
பாட புத்தகம் தவிர இவன் கண்டதே கிடையாது எதையும். பகவத்கீதையை கூட படிப்பதற்கு முயற்சி செய்து இருபது பக்கங்கள் படித்து அதிலும் தோல்வி அடைந்து உட்கார்ந்து அமர்ந்து கொண்டிருந்தவன் குரு சரணாகதியின் மூலமாக சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராற்றலை சரண் அடைந்த காரணத்தினால் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான பிரம்மாண்ட சிவத்தை தாங்கி நின்று உள்ளுக்குள்ளிருந்து உரைக்கும் உரை கூட இவன் சிந்தைக்கு அறியாத நிலையில் இவன் என்ன உரைக்கின்றான் என்று பதிவு நிலை சாதனத்தில் கண்டால்தான் இவனுக்கே தெரியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உணரா நிலையில் உயர் தவ நிலையை உச்சஸ்தானியில் சுழுமுனையில் அமர வைத்து ஆற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியனாய் இவன் உரைக்கின்ற நிலைதனை எங்கிருந்து உரைக்க முடியும்? தவ குண்டலினி மேலெழுந்து அமர்ந்து கொண்டே இருக்கின்றது. எங்கும் நடக்காது சீடர்களே, மானிடர்களே.
ஓம் அகத்தீசாய நம.
எச்சபையிலும் அகத்தியன் சவால் விடுகின்றோம். திரு கைலாய மலையில் அமர்ந்திருக்கும் சித்தர்கள் போல் தோற்றம் கொண்டவர்களும் கூட கேட்டு பாருங்கள், சிவத்தை கண்டதுண்டா? அல்ல. அமர்ந்திருக்கின்றோம், குளிரடித்துக் கொண்டிருக்கின்றது, குளிரை சிவமாய் நினைந்து கொண்டிருக்கின்றோம் என்று உயர் தவக்கணல் மேலெழுந்து நெற்றி சுழுமுனையின் மூலமாக பாம்பாட்டி சித்தன் என்னும் அரும் ஆற்றல் கொண்ட பாம்பாட்டி சித்தன் உள்ளுக்குள்ளிருந்து ஆற்றலாய் உரைத்துக் கொண்டிருக்கின்றான் அகத்தியனாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் தவம், இதுதான் தியானம், இதுதான் யோகம். இந்நிலையே தவநிலையில் சபையை நினைந்து அமர்வோருக்குள் புகுகின்றது. அதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அகத்திய முறை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒருவன் பிரம்ம முகூர்த்த வேளையில் தவத்தில் அமர்கின்ற பொழுது அவனை அவன் வெல்கின்றான், அவனை அவன் வெல்கின்றான், அவனை ஜெயிக்கின்றான். அதுதான் உண்மையான மகா சூரத்தன்மை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை ஒருவன் வீழ்த்த வேண்டும். காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்னும் அசுரர்களை அவன்தான் விரோதிகள், அவன்தான் அசுரர்கள்.
ம்
மானிடனுக்கு மானிடன் விரோதியே அல்ல. அனைவரும் சிவம், அனைத்து உயிர்களும் சிவம்.
ம்
அத்துணை உயிர்களையும் சிவமாக காணுங்கள். உள்ளுக்குள் இருக்கும் அசுரர்களை வேறறுங்கள். அப்பொழுதுதான் மகா வீரன் என்று உரைத்தான். மகா வீரன் என்ற அற்புதமான மகான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களை நீங்கள் வெல்கின்ற பொழுது உங்களை வீழ்த்துவதற்கு எவனும் அருகில் வர இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனும் என்று யாரை உரைக்கின்றோம்? மானிடனை அல்ல, பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தை அசுரர்களை, காம குரோத லோப மதம் ஆச்சரியத்தை உரைக்கின்றோம். உங்களை அவர்களால் வெல்ல இயலாது. எவர் மூலம்? குருவின் மூலமாக நீங்கள் அவர்களை வெல்வீர்கள். பஞ்சபூதங்கள் கட்டுப்படுகின்றது, நவக்கிரகங்கள் உங்கள் முன்தான் கைகட்டி நிற்கின்றது. இதைத்தான் அகத்தியன் உரைக்கிறான்.
ஓ ஓம் அகத்தீசாய நமக.
அனைத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற கட்டுப்பாடினை ஒருவன் தனக்குள் இருந்து பயன்படுத்துகின்ற பொழுது சிவமே யாவரும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் இத்துணை நிலைகளுக்குள்ளும் சென்று ஒருவன் உலர் உழன்று வருவது, அதிலிருந்து வெளிவருகின்ற தன்மை. உண்மையில் தவம், தியானம், யோகம் வெற்றி கிட்டும் என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். நற்சீடனுக்கு நல்லாசியை வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ம்.